வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இன்று அமித்ஷா கொண்டு வரக்கூடிய அந்த மசோதா, மூன்று புதிய மசோதாக்களை கொண்டு வராரு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அமைச்சர்களுக்கு வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்றைக்கி முதலமைச்சரையே பதவி நீக்கக்கூடிய அதிகாரம் படைத்த மசோதாக்களை கொண்டு வராரு. இது வந்து ஜனநாயகத்துக்கு ஆபத்துன்னு காங்கிரஸ் முதல் தடவையாக சொல்லியிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இது யாருக்கு, இது வந்து எதிர்கட்சிகளுக்கு பிரச்சனை அப்படின்லாம் தாண்டி சொல்ல முடியாது. தன்னுடைய கூட்டணி கட்சிகளான, அதாவது நம்ம நிதிஷ்குமார் அவர்களுக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டாளியான நம்ம சந்திரபாபு நாயுடுக்கும் கூட பிரச்சனைக்கு வரலாம். இப்போ பிரச்சனை இல்லைங்க, எப்பயும் வராதுன்னு சொல்ல முடியாது. ஒரே கட்சி, அதாவது பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி ஒரு வேட்பாளரை நிறுத்தினா திமுக எதிர்த்து வாக்களிக்கும், அதிமுக ஆதரித்து வாக்களிக்கும். அதான் அரசியல். எல்லா ஸ்டேட்லேயும் அப்படி தான். ஆனால் ஆந்திராவில் மட்டும் வினோத திருப்பமாக பிஜேபி வேட்பாளரை ரெண்டு பேரும் ஆதரிக்கிறாங்க. அப்போ ஜெகன்மோகனும் வரிஞ்சு கட்டிட்டு போய் ஆதரிக்கிறார். ஜெகன்மோகன் மேலே பெருசாக இன்னும் சிபிஐ, இடி உள்ளிட்ட அமைப்புகள் போகல. இதை வச்சு பார்க்கும்போது ஒரு சப்ஸ்டியூட்டாக இன்றைக்கி வந்து ஜெகன்மோகன் வச்சிருக்காரு மோடி அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. ஏற்கனவே வந்து ஜெகன்மோகன் அவர்கள் பேசினார்ல, ராகுல்கிட்ட வந்து நாயுடு பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் பிஜேபி ரசிக்கும். பிஜேபி உண்மையிலேயே நினைக்கிது நாயுடு டபுள் கேம் விளையாடுறாருன்னு. அதனால் இது வந்து நாயுடுக்கும் பிரச்சனையாக வரலாம். நாயுடு மேலே என்ன கேஸ் இருக்குங்கிறது ஊருக்கே தெரியும். அதை பற்றி நம்ம பேசுவோம். அதையும் தாண்டி இன்றைக்கி வந்து தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் ஒரு புது புது விஷயத்தை சொல்லியிருக்காங்க. பிஜேபி வந்தாலே போதும், தினம் தினம் புது விஷயம் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இவங்க வந்து சட்டத்தை மாற்றுவாங்க, அப்டேட் பண்ணுவாங்க. ஆனால் as soon as possible அப்படின்னு கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியலமைப்பு சட்டை ஒரு அதிகாரத்தை வழங்குச்சு. அதை வச்சு இவங்க வந்து மசோதாக்களை நிறைவேற்ற மாட்டாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம ஒரு கடிவாளம் போடக்கூடாது. போட்டால் அம்பேத்கரை இழிவுபடுத்திட்டீங்களே அப்படின்னு நேற்று கூட நம்ம சொல்லி துஷார் மேத்தா அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் சொல்கிறார். ஆனால் இவர்கள் வந்து ஏற்கனவே எடுத்த சட்டத்தை மாற்றுவாங்க. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? சந்தடி சாக்கில் தேர்தல் ஆணையம் வந்து நேற்று வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நாங்கள் தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். நம்ம கேட்குறோம், என்னங்க ஸ்வச்ச பாரத் ஏதாவது கூட்டம் கேட்ட போகிறாங்களா, என்ன தூய்மைப்படுத்தும் பணினா ஞானேஷ்குமார் அவங்க மற்றவங்களாம் சேர்ந்து, ஏன்னா மோடி பண்ணுவார்ல, அவர் கூட்டினார் பார்த்தீங்களா, ஸ்வச்ச பாரத்னு கூட்டினார். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் கழிவறை எல்லாம் ஊர் ஃபுல்லாக ஆரம்பிக்கிறேன்னா அது என்னாச்சுன்னு தெரியல. அதில் வேறு பல கோடி ஊழல். இப்படி போயிட்டு இருக்கும். என்னங்க தூய்மைப்படுத்தும் பணி அப்படின்னா ஒன்றும் இல்லை, பிஎல்ஓ ஆஃபீஸர் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் நாங்கள் வந்து ஐடென்டி கார்டு கொடுக்குறோம். சரி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நிறைய பேர் election லேயே நிற்கல, அந்த கட்சியோட அங்கீகாரத்தை அந்த கட்சியை வந்து இனிமேல் வந்து அந்த பட்டியலிருந்து எடுக்கிறோம். கரெக்ட், அது எப்பயும் எடுக்கிறது தான். வேறு என்ன பண்ணுறீங்க? இது இல்லை, election முடிஞ்ச உடனே இவிஎம்லாம் இருக்குல்ல, ஆமாங்க இவிஎம்லாம் இருக்குது, அதில் என்னங்க பண்ண போகிறீங்க? எலெக்ஷனுக்கு முன்னாடி இல்லைங்க பண்ணு, பின்னாடி என்னங்க பண்ண போகிறீங்க? அதை செமி கண்ட கண்டக்டர்னு இருக்குதான், அதாவது உள்ளே இருக்கக்கூடிய சிப்புன்னு நினைக்கிறோம். அதை வந்து ஆய்வு பண்ணுறதுக்கு புதுசாக ஒரு ஃபார்மெட்டை உருவாக்க போகிறாங்களாம். நம்ம ஒன்றுமே புரியல, ஏற்கனவே இருந்த ஃபார்மெட் என்னாச்சு, என்ன புதுசாக இவங்க என்ன உருவாக்கும், செமி கண்ட கண்ட கண்டெய்னர்கள் அதை அதை வந்து ஆராய ஒரு புதிய குழு போட போகிறோம் அப்படிங்கிறாங்க. பிஜேபி எதை செஞ்சாலும் உள்நோக்கம் இல்லாமல் இருக்காது. நம்ம ஏன் தேர்தல் ஆணையம் சொல்லாமல் பிஜேபின்னு சொல்கிறோன்னா ரெண்டு ஒன்று தானே, அதனால் ரெண்டுமே பிரித்து பேக்க வேணாம். அப்போ இதில் என்ன இருக்கக்கூடிய உள்குத்து ஏன் சொல்கிறோம்னா, இந்த election commission election கமிஷனை பற்றிய விவரங்கள் ஒரு பக்கம், ராகுல் காந்தியோடைய அந்த யாத்திரை அது பெரிய அளவுக்கு பெரிய வெற்றி பெற்றுட்டு இருக்குது, இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய ஒருமித்த கருத்து, இதெல்லாம் பார்த்து இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு. குறிப்பாக தேர்தல் ஆணையத்து மேலே அவங்க அட்டாக் தொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க பலவிதமான விஷயம் பண்ணுவாங்க. இப்போ எதுக்கு இந்த சட்டம், யார் கேட்டால் அந்த சட்டம், அந்த சட்டத்தினுடைய அடிப்படை என்ன? திடீர்னு அமித்ஷாக்கு நேற்று நைட்டு வந்து ஞான உதயம் வந்து டக்குன்னு வந்து இல்லை இல்லை நாங்கள் புது சட்டம் கொண்டு வர போகிறோம். என்னங்க சட்டம்? இல்லை இல்லை முதலமைச்சர் வந்து யாராவது முப்பது நாள் வந்து இன்றைக்கி சிறையில் இருந்தால் அவங்களுடைய பதவி பறிக்கப்படும். ஓ, அப்புறம் அது வந்து பிரதமருக்கே பொருந்துங்க. ஓ, பிரதமருக்கே பொருந்தது, ஓகே ஓகே. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு இருக்குங்க, அதாவது மோடி சொல்கிறார் எனக்கும் இருக்குங்க உங்களுக்கும் இருக்குங்க, அதிகாரத்தை செயல் செலுத்தக்கூடியது யார்? என்னங்க யாருக்கு காது குத்துறீங்க? இப்போ முதல்வரையோ பிரதமரையோ வந்து முப்பது நாள் சிறையில் வைக்கக்கூடிய அதிகாரம் யாருக்குங்க இருக்குது? புலனாய்வு அமைப்புகள் இருக்குது. புலனாய்வு அமைப்புகள்ங்கிறது யார் கண்ட்ரோலில் இருக்குது? கொஞ்சம் யோசனை பாருங்கள். புலனாய்வு அமைப்புகள் யார் கண்ட்ரோலில் இருக்குது? பிஜேபி கண்ட்ரோலில் தான் இருக்குது. பிஜேபி கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய புலனாய்வு அமைப்பு அமித்ஷா தப்பு பண்ணால் அவரை சிறையில் போடுமா? மோடி தப்பு பண்ணால் அவங்களை சிறையில் போடுமா? கடந்த காலங்களில் எந்த முதலமைச்சரை சொந்த இவங்க சிறைக்கு போட்டிருக்காங்க? நம்ம தமிழ்நாட்டில் இருந்தார் உத்தமர் ஓமந்தூரார், அந்த மாதிரியான சிஎம் ஏதாவது இருக்காங்களா? குமாரசாமி ராஜா மாதிரி சிஎம் இருக்காங்களா? இல்லை ஐயா காமராஜர் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா மாதிரி ஒரு சிஎம் யாராவது இருக்காங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ அப்படி யாராவது இருக்காங்களா? அப்படிலாம் இல்லாத போது சட்டத்தை மாத்துறேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பொருந்தும் அப்படின்னா இவங்க யாரை குறி வைக்கிறாங்கன்னா, ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முதலமைச்சர்கள். ஏற்கனவே அமைச்சர்களெல்லாம் ரவுண்டு கட்டி அடிச்சிட்டோம், முதலமைச்சரை குறி வச்சிருவோம். கெஜ்ரிவாலை உள்ள தூக்கி போட்டு முப்பது நாள் இருந்தாரா அவ்வளோதான், இனிமேல் அவர் வந்து அரசியல் எதிர்காலமே இல்லை, வர முடியாது. சசிகலா அவர்களுக்கு தண்டனை கொடுத்து ஒரு அஞ்சு வருஷம் தேர்தல் நிற்க முடியாமல் அந்த கதை அது பத்து வருஷம் நிற்கிற அந்த அம்மா முடியும். அதே மாதிரி வந்து ஹேமந்த் சோரனா பண்ணிடுவோம். சரி, இதில் என்னங்க திடீர்னு இதை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்னென்னா, பிஜேபி சில விஷயம் கொண்டு வரும்போது நமக்கு அப்போ புரியாது, அது ரொம்ப நாள் திட்டமாக இருக்கும். அவங்களுடைய திட்டம் எப்படின்னா, ஒரே நாடு, ஒரே கடவுள், ஒரே உணவு, எல்லாமே ஒன்றே தான். அப்படி ஒன்றை நோக்கி போயிட்டு இருக்கும்போது அவங்க இந்த க நடுவழியில் போகும்போது கண்ணில் கிடைக்கிறதெல்லாம் அடித்து தூள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அதை அதற்கான ஸ்பேஸை உருவாக்குறதுக்கு என்ன வேணால் பண்ணுவாங்க. அப்போ முதலமைச்சர்களை இதுக்கு முன்னால் இருந்த முத இப்போ ஸ்டாலின் அவர்களோ மம்தா பானர்ஜி இவங்களை இன்னும் பயமுறுத்தணும். எல்லா முதலமைச்சர்கள் மேலேயும் கேஸ் இருக்குது. கேஸ் இல்லாத முதலமைச்சர் யாராவது இருக்காங்களா இந்தியாவில் சொல்லுங்கள்? எல்லா முதலமைச்சர் மேலேயும் கேஸ் இருக்கும். அப்போ அவங்கள வந்து அரசியலில் அப்புறப்படுத்துறதற்கு இவர்கள் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுவார்கள். ராகுல் காந்தி அவர்களுக்கு கரெக்டாக ரெண்டு வருஷம் வந்து குஜராத் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது எப்படி, அவருடைய பதவி வேகமாக பறிக்கப்பட்டது எப்படி, மஹிமா மைத்தா அவர்கள் மீது பதவி பறிக்கப்பட்டது எப்படி, கரெக்டுங்களா? இதே போல் நடக்கும். நீங்கள் கேட்கலாம், என்னங்க ஒரு கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிடுச்சு, முப்பது நாள் சிறையில் இருந்தார், அதுக்கப்புறம் அவர் அப்பீல்லாம் போவார். அப்பீல்லாம் நீங்கள் போய்க்கோங்க, அதுக்குள்ளே பதவியை பறிச்சு விட்ருவோம், உங்கள் உங்கள் சோழியை முடிச்சு விட்ருவோம், என்ன பண்ணுவீங்க? அப்போ அவசர அவசரமாக இந்த இந்த விஷயத்தை வந்து அமித்ஷா கொண்டு வருவது எதற்காகனா, ஏற்கனவே வந்து இந்தியா கூட்டணி நாடாளுமன்றத்தில் வந்து அந்த தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. ஒரு போராட்டம் பண்ணால் மக்கள் கவனத்தை ஈர்த்துக்கிட்டே இருக்குது. இந்தியா முழுக்க இன்றைக்கி என்ன பிரச்சனை? தேர்தல் ஆணையம் தில்லுமுள்ளு பண்ணிடுச்சு. கரெக்டுங்களா? இன்றைக்கி தினமலரில் ஃபஸ்ட்டு பக்கத்தில் ஹெட்டிங் என்னன்னு பார்த்தா, ராகுல் காந்திக்கு புள்ளி விவரம் கொடுத்தவர் பல்டி. ராகுல் காந்தி யார் புள்ளி விவரம் கொடுத்தா? இல்லைங்க, ஒருத்தர் ராகுல் காந்திக்கு புள்ளி விவரம் கொடுத்துருக்காரு, மகாராஷ்டிரா தேர்தலில் முறைகேடுன்னு அவர் தான் சொன்னார். சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா இப்போ அவரே பல்ட்டி அடிச்சிட்டாரு. இல்லை இல்லை நான் சொன்னதை வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன், நான் சொன்னது தப்புன்ட்டு. ஏங்க, ஆதாரப்பூர்வமாக ஒரு தொகுதியில் இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ அட்ரஸில் இருக்காங்க, ஜீரோன்னு போட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லி, தேர்தல் ஆணையம் ஆமாம் ஜீரோங்கிறது வந்து ரோட்டில் படுத்திருக்கவங்கன்னு ஒரு விளக்கம், அதாவது வித்தியாசமான விளக்கத்தை கொடுத்து ஊர் ஃபுல்லாக சிரித்து எல்லாம் நடந்ததுக்கப்புறம் தினமலர் அதனுடைய ஆசை, தினமலருக்கு எப்படி யார் பத்திரிக்கைன்னு தெரியும், உயர் ஜாதிக்காகவே நடத்தக்கூடிய ஒரு பத்திரிகை, அவங்களுக்கு பிஜேபி தான் வரணும். அதெல்லாம் பேச வேணான்னு பார்த்தா தினமலர் ரொம்ப அதாவது ஒரு எல்லை மீறி போகும்ல தினமலர், அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. ஆதாரம் இல்லாத செய்திகள்லாம் போடுறது இவங்க இவங்களே ஒரு க ஒரு கற்பனையான ஒரு செய்தி. என்ன நோக்கம்? தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சி பிடிக்கணும். பாவம் தினமலருடைய ஆசை நிறைவேறாமல் போகணும் தான் பெரும்பாலான மக்களினா நிறைவேறதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை, எப்போதும் இல்லையா நமக்கு தெரியல, காலம் மாறிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இன்றைக்கி அமித்ஷா அவர்கள் இந்த விஷயத்தை இன்றைக்கி மசோதா கொண்டு வரும்போது ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் எதிர்க்க போகுது. அப்போ ஏற்கனவே தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக போராடிட்டு இருக்க இந்த போராட்டம் அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். இது பிரதானமாக பேச முடியும். இப்போ நம்ம இதெல்லாம் பற்றி பேசுகிறோம்ல, திடீர்னு சந்தடி சாக்கில் நேற்று செவ்வாய்க்கிழமை வந்து நாங்கள் அஞ்சு விதமான ஒரு முயற்சி எடுத்திருக்கோம் பாருங்கள், செமி கண்டக்டரில் ஆய்வு பண்ண ஒரு குழு போட்டிருக்கோம் அப்படின்னு. இதில் இப்போ அது எதுக்கு குழு போடுறாங்க, ஏன் போடுறாங்க, இதை ஒரு ஆராயணும். அதாவது என்னென்னா, மக்கள் நல பிரச்சனைகளை வந்து கவனம் செலுத்தக்கூடாது, இவங்களை பற்றியே கவனம் செலுத்தணும். இப்போ மாநில முதல்வர்களை நீக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மஹிமா முக்தா அவர்கள் வந்து பிஜேபி கூட்டணியில் தான் இருந்தாங்க. நம்ம மெஹபூபா முக்தி மெஹபூபா அவர்கள் பிஜேபி கூட்டணியில் இருக்கும்போது முழுக்க முழுக்க அவங்கள சம்பாதிக்க விட்டுட்டு அடுத்த ஆட்சிக்கு வந்தோன்னா அவங்க கட்சிக்காரெல்லாம் தூக்கி உள்ளே போட்டு நீ கட்சி இருக்கா இல்லையான்னு தெரியல. இவங்க சொல்கிற கதையெல்லாம் பார்த்தா அவங்களெல்லாம் கட்சி அப்படி அந்த அவங்களால முதலமைச்சர் பதவிக்கு வந்தாலும் உடனே விலக்கி விடலாம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அகிலேஷ் யாதவ் மீது பலவிதமான வழக்குகள் இருக்கிறது. ஒருவேளை நாளைக்கு அவர் அடுத்து வந்து யூபியில் வந்துட்டாருன்னா, இப்போ மோடிக்கு யோகியை பிடிக்காது, யோகி சிஎம் ஆகக்கூடாது, அதான் மோடியோட எண்ணம். ரைட். சப்போஸ் அடுத்த தேர்தலில் யோகி வந்தால் நமக்கு த திருடனாக இருப்பார். ரைட். யோகிக்கு பெருசளவுக்கு ஆபத்து கொடுக்கணும். அப்போ அகிலேஷ் யாதவ் ஓரளவுக்கு வளரணும் வளரணும் ஆனால் ரொம்ப வளர்ந்துடக்கூடாது. சப்போஸ் வளர்ந்து முதலமைச்சரானால் கூட அவர் மோ மோடியுடைய கண்காணிப்பில் இருக்கணும். ஏன் ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, போட்டு தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க, யாரை என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அவர் மேலே மட்டும் கேஸில் அவங்க மனைவி மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்க.
அப்போ பிஜேபி அப்படி இன்னும் இன்னொரு பக்கம் மம்தா பானர்ஜி மேலே ஏற்கனவே கேஸ் இருக்குது, இன்னும் அதை வலுப்படுத்துவாங்க. ஏகப்பட்ட சாரதா சீட் பண்ணிட்டு உடல் அவங்க ஆளுங்களாம் இருக்காங்க, அதை வச்சு அந்த அம்மாவை கோத்து விடுறது, இப்படி நிறைய விஷயம் நடக்கும். இது நாயுடுக்கே பிரச்சனையாக முடியும். நாயுடுக்கும் தெரியுது. நாயுடு நம்ம சொல்லுவோம்ல, அந்த பக்கம் திரும்புறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி போயிடுவாருன்னு. அதனால் நாயுடு ஒரு கணக்கோடு தான் இருக்கார். நாயுடுலேருந்து ரேவந்த் ரெட்டிலேருந்து எல்லாருக்கும் பிரச்சனை தான். நாயுடு என்ன யோசிப்பார், நம்ம பிஜேபி ஆதரிக்கிறோம், தேவையில்லாமல் நம்ம இவர் ஜெகன்மோகனும் ஓவராக ஆதரிக்கிறாரு. ஜெகன்மோகனோட எம்பிக்கள் வந்து இன்றைக்கி வந்து சிபி ராதாகிருஷ்ணனை ஆதரிக்கிறார்கள், எதற்காக? அப்போ நாயுடு என்ன யோசிப்பார், ஓ ஒரு ஆல்டர்னேட்டிவாக அவரை வச்சுருக்காங்க, பிஜேபி ஏன் அவரை விளக்கவே மாட்டாங்க? பிஜேபியோட இடி சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகள் ஏன் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி இதுவரை பாயவில்லை? எல்லாம் ஒரு அரசியல் கணக்கு. நாயுடு ஒரு கணக்கு போடுறாரு, அவர் ஒரு கணக்கு போடுறாரு. நாயுடு என்ன கணக்கு போடுறாரு? நாயுடு ராகுல் காந்திகிட்ட பேசுகிறாரு. அதனால ஜெகன்மோகன் இவர் சொன்னார், ஜெகன்மோகன் ரெட்டி ராகுல் நான் ராகுல்கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு. ஓ நீ ராகுல்கிட்ட பேசுறியா? பாருங்க, ஜெகன்மோகனை எங்கள் எங்கள் ஸ்பையாக வச்சுருக்கோம், ஏற்கனவே பவன் கல்யாணம் வச்சுருக்கோம், உங்கள் பையன் நாளைக்கு முதலமைச்சராக வந்தாலும் அவர் மேலேயும் கேஸ் இருக்குது. மோடி அவ்வளோ அவசரமாக பண்ணுறது எதற்காக? உங்கள் பையன் மேலெல்லாம் கேஸ் இருக்குது, நாரா லோகேஷ் மேலெல்லாம் கேஸ் இருக்குது, அரசியல் எதிர்காலத்தையும் முடிச்சு விட்ருவோம் நாளைக்கு வந்தால் கூட. அது இது வந்து இதை வந்து நாயுடு எப்படி எதிர்கொள்வார்? அது எதிர்கொள்வார். அவர் கொஞ்சம் வேறு வேறு வேலைலாம் பண்ணணும். அப்போ கூட்டணிக்குள் ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. பார்த்தா இந்தியா கூட்டணி உடஞ்ச மாதிரி தெரியும், அந்த கூட்டணியில் பல பஞ்சாயத்துகள் ஓடிட்டு இருக்குது. மோடியுடைய இருக்கைக்கு ஆபத்து, ஒரு பக்கம் நாயுடு பிரச்சனை, இன்னொரு பக்கம் வந்து பீகாரில் நீங்கள் வந்து தேர்தலை தோத்திட்டுனா நிதிஷ்குமார் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. வேலை இல்லாமல் சும்மா உட்காந்துருப்பார், என்ன பண்ணுவார்? வேலை இல்லாமல் சும்மா உட்காந்துருப்பார். ஒன்றிய அமைச்சர் பையாப்பார். ஒன்றிய அமைச்சரானால் அவரை யாராவது கட்டுப்படுத்த முடியுமா? அதனால் இன்றைக்கி பிஜேபிக்கு பல சிக்கல் இருக்கிறது. மோடி சொல்கிறோம், இன்றைக்கி தேர்தல் ஆணையம் அம்பலப்பட்டு நிற்கிறது, இந்த வந்து ஆய்வு பண்ணுறோம், குழு போடுறோம். இன்னொன்றுங்க, இதை இப்போ வாட்ஸ்அப்பில் நிறைய தகவல் வந்திருக்குது. எது, இன்றைக்கி வந்து மசோதாவை கொண்டு வர போகிறாரு, யூனியன் பர பிரத பிரதேசத்துக்கு ஒரு மசோதா, பிரதமரை நீக்கக்கூட விஷயத்துக்கு ஒரு மசோதா, முதலமைச்சருக்கு ஒரு மசோதா. அதெல்லாம் முதலமைச்சர்கள் நீக்க வேண்டும் என்றால் அதற்கு எந்த எந்த விதமான ஒரு காலகட்டம், இப்போ முப்பது நாள், அஞ்சு வருஷம் அவருக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் படித்து காட்டினா ரொம்ப நிறைய டைம் செலவாகும் தான் நம்ம வேகமாக பேசிகிட்டு இருக்கோம். மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி அமித்ஷா அவர்கள் பண்ணக்கூடிய இந்த விஷயம் பாராளுமன்றத்தில் புயலை கிளப்பும். எல்லாரும் எதிர்பார்த்தது தான். மோடி அமித்ஷாவுக்கு இது நல்லா தெரியும். இதை க பாராளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. கூட்டுக்குழுங்கிறது கடந்த காலங்களில் எப்படி நடந்திருக்கிறது கொஞ்சம் யோசனை பாருங்கள். கூட்டுக்குழு கூட்டத்தில் வந்து நம்ம இவர் மம்தா கட்சியில் இருக்கவர் அந்த கிளாஸை வந்து உடச்சி வக்பு வாரிய மேட்டருக்கு அப்படி தான் நடந்தது. வக்பு வாரிய பில் கொண்டு வரும்போது, அதாவது இன்றைக்கி பிஜேபி ஒரு மசோதாவை கொண்டு வரும், கூட்டுக்குழு கூடும், கூட்டுக்குழுவில் ஒழுங்காக நடக்காது, இவங்க ஆளுங்களே கூட்டுக்குழுவில் இருப்பாங்க, பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து நாடாளுமன்றத்துக்கு வரும், இப்படியே இது இழு இழு இழுன்னு இழுத்துக்கிட்டே போயிட்டுருக்கும். அவங்களுடைய நோக்கம் மசோதா கொண்டு வர்றது, இதை நிறைவேற்றணுங்கிறத தாண்டி மக்களை திசை திருப்பிட்டே இருக்கணும். இவங்க தேர்தல் ஆணையத்தை பற்றி பேசக்கூடாது. அதுக்குள்ளே பீகார் எலெக்ஷனில் முடிக்கலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இவருடைய நோக்கம் இந்த முதலமைச்சரை வந்து பதவி நீக்கம் பண்ணுறது, அதெல்லாம் நெடுநாள் எண்ணம், கூட்டுக்குழுலாம் போயிட்டு வரும். இப்போதைக்கு என்ன, தேர்தல் ஆணையத்தை பற்றி யாரும் பேசக்கூடாது. அதுக்கு தான் இந்த ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதாவது ரொம்ப நீங்கள் திட்டம் போட்டாலும் சில சமயம் வந்து உங்களுக்கே தெரியாமல் சில இதில் வந்து மொக்கையாயிருப்பாங்கல்ல. பிஜேபி ஏராளமான திட்டங்களை போட்டுட்டு இருக்கிறது. ஒரு காலத்தில் மேலே வந்த பிஜேபி நீங்களே பார்த்துட்டு இருக்கலாம். கொஞ்ச நாளாக பிஜேபியுடைய சர்க்கிள் ஆரம்பிச்சிருச்சு, நம்ம உணர்றோம். ஏன்னா முதல்ல வந்து இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தை பற்றி இவ்வளோ பெரிய பிரச்சனை வராது. இப்போ வந்து பல இந்தியா இந்தியா முழுக்க அதுக்கு பிரச்சனை. இன்னொன்று, பீகாரில் மக்கள் கூட்டத்தை பார்த்தா, அதான் உள்ள உண்மையிலே சொல்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையெல்லாம் சொல்லும் போது இந்த இந்த அளவுக்குலாம் காங்கிரஸுக்கு அங்கே நெட்வொர்க்கே இல்லை, அவ்வளோ கூட்டம். அப்போ மக்களுக்கு வந்து அடிமனசில் ஓட்டை வந்து இவர் மோடி வந்து தானே ஓட்டை போட்டு ஜெயிச்சிட்டார் அப்படிங்கிற ஒரு பேர் உள்ளே போயிடுச்சு. வரக்கூடிய தேர்தலில் மோடி வந்தார்னா மொத்தமாக நாமத்தை போட்டுருவாருங்கிற எண்ணம் மக்களுக்கு வந்து விட்டது. இது சரியா தப்பானா இது ரொம்ப மிகைப்படுத்தப்பட்டது தான். எல்லா ஓட்டையுமே அங்கே மோடி போட்டார்னு கேட்டால் மக்கள்கிட்ட அப்படி தான் போய் சேர்ந்துருக்குது. நீங்கள் மட்டும் ஏமாத்தல, இஸ்லாமியர்களுக்கு ரெண்டு மாட்டை கொடுத்துருவாங்கன்னு சொன்னீங்க, தன்மனை தன்னை சுடும், அவ்வளோதான். அதனால் இதிலிருந்து என்னென்னா பலவிதமான சிக்கல்கள் இருக்கிறனால நீங்கள் மோடி அமித்ஷா ரெண்டு பேரும் நம்ம எப்படியும் நிரந்தரமாக இருப்போம்னு நினைக்கிறாங்க. நிரந்தரமானவர் யாரும் இல்லை. அதை தெரியாமல் இவர்கள் உலகத்தில் ஆடிக்கொண்டிருப்பதற்கு காரணம் இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அதிகார வெறி, பணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குல்ல சார். அதானிட்ட பணம் இருக்குது. இவர்கிட்ட இந்தியா மட்டுமல்ல உலக நாடுகளே மோடிக்கு நிறையா பாராட்டு கொடுக்குது. அந்த புகழ் வெளிச்சத்தில் தொடர்ந்து இருக்க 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 உண்மையிலே நம்ம கடவுளோங்கிற எண்ணம் வரும். ஏற்கனவே சொன்னார் பார்த்தீங்களா, நமக்கு ஒன்றுமே தெரியாது, இவ்வளோ மோசமாக ஆட்சி பண்ணுறோம், இதுக்கும் தமிழ் இந்தி இந்திய மக்கள் நம்மளை பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க போது ஏதோ ஒரு சக்தி நம்மகிட்ட இருக்குன்னு அவர் நம்புறாரு. நினப்பு தான் பொழப்ப கெடுப்போங்காங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இவர்கள் ஆட்டம் அடங்கி போகிற நாள் வெகு தூரம் இல்லை. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.